சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் நிறுவனங்களுக்கு இறக்குமதி வரி விலக்கு, மருந்து விலைகளை குறைக்க நிபந்தனை. முன்னூற்று முப்பத்து ஆறு கிலோ இறைச்சி கடத்தல், சிறிய ஓட்டுநர் மீது குற்ற விசாரணை. பேர்னில் பிரைட் அணிவகுப்பு, சமத்துவத்துக்கான வண்ணமயமான கொண்டாட்டம். சுவிட்சர்லாந்து புதிய பணத்தாள்களை வெளியிட தயாராகின்றது. ஃப்ரீபர்க்கில் கத்திக்குத்து சம்பவம், இருபது வயது இளைஞர் படுகாயம், இருவர் கைது. அமெரிக்க இறக்குமதி வரி, சுவிட்சர்லாந்து அரசு அவசர கூட்டம்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச்.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் கைக்கடிகார தொழிலுக்கு அமெரிக்காவில் விற்பனை அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சுவிட்சர்லாந்து மீது முப்பத்து ஒன்பது வீத வரி விதிக்கப்படும் என அறிவித்துள்ளார். இது அந்த நாட்டின் மிகப்பெரிய சந்தைகளில் ஒன்றான அமெரிக்காவில் கடிகார விலைகளை கணிசமாக உயர்த்தும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த உயர்ந்த வரி அமெரிக்க நுகர்வோருக்கு விலைகளை உயர்த்தி சில பிராண்டுகளின் விற்பனை அளவை பாதிக்கும் என ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிஸ் கைக்கடிகார ஏற்றுமதியில் பதினாறு தசம் எட்டு வீதம் அமெரிக்காவுக்கு சென்றது. இதன் மதிப்பு சுமார் நான்கு தசம் நான்கு பில்லியன் சுவிஸ் பிராங்குகளாகும். அமெரிக்க வரி அமல்படுத்தப்பட்டால் சுவிட்சர்லாந்தின் முன்னணி பண்டக்குறிகளை கொண்ட கைக்கடிகார நிறுவனங்கள் பாதிப்பினை எதிர்நோக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. முப்பத்து ஒன்பது வீத வரி ட்ரம்ப் ஏப்ரலில் விடுதலை நாளன்று முன்மொழிந்த முப்பத்தொரு வரியை விடவும் சுவிட்சர்லாந்தின் ஐரோப்பிய ஒன்றிய அயல் நாடுகளுக்கு விதிக்கப்பட்ட பதினைந்து வீத வரியை விடவும் அதிகமாகும்.
ஞாயிற்றுக்கிழமை காலை ஊரி கண்டோன் காவல்துறைக்கு ஏ டூ நெடுஞ்சாலையில் நடந்த விபத்து குறித்து தகவல் கிடைத்துள்ளது. சிலனன் பகுதியில் சூரிச் பதிவு எண்ணுடைய ஒரு ஃபெராரி காரை ஓட்டி வந்தவர் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்து பக்கவாட்டில் சாலையின் தடுப்பு இரும்பு மீது மோதியுள்ளார். இந்த விபத்தில் ஓட்டுநருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டன. ஆனால் கடுமையான பாதிப்பு இல்லை. ஊரி கண்டோன் காவல்துறையின் அறிக்கையின்படி இந்த விபத்தால் சுமார் எழுபதாயிரம் பிராங்குகள் மதிப்பிலான உடைமை சேதம் ஏற்பட்டது. விபத்து இடத்தில் ஊரி கண்டோன் மருத்துவமனையின் மீட்புக் குழு, தேசிய நெடுஞ்சாலைகள் இயக்க அலுவலகம், ஊரி கட்டுமான இயக்குநரகத்தின் பராமரிப்பு பிரிவு, உள்ளூர் இழுவை வாகன நிறுவனம் மற்றும் ஊரி கண்டோன் காவல்துறை ஆகியவை உடனடியாக மீட்பு மற்றும் சீரமைப்பு பணிகளில் ஈடுபட்டன. சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி கவுன்சில் அமெரிக்காவுக்கு சுவிஸ் பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட முப்பத்து ஒன்பது வீத இறக்குமதி வரிக்கு எவ்வாறு பதிலளிப்பது என்பது குறித்து நேற்றைய தினம் ஆகஸ்ட் நான்காம் தேதி மாலை ஒரு காணொலி கூட்டத்தை நடத்தியுள்ளது. இந்த வரி ஆகஸ்ட் ஒன்று அன்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பால் அறிவிக்கப்பட்டது. இது சுவிஸ் ஏற்றுமதியாளர்களுக்கு பெரும் சவாலாக உள்ளது. இந்த வரிகளை குறைப்பது எளிதான பணியாக இருக்காது என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். முன்னாள் அரசு பேச்சுவார்த்தையாளர் பிலிப் நெல் கூறுகையில், இந்த வரிகளை மறு பேச்சுவார்த்தை செய்வது மிகவும் கடினமாக இருக்கும் என்றார். சுவிட்சர்லாந்து மருந்து பொருட்கள், ஆடம்பர கைக்கடிகாரங்கள் மற்றும் சாக்லேட் போன்ற பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. ஆனால் இந்த வரி அவற்றின் விலையை உயர்த்தி சந்தையில் போட்டித்தன்மையை பாதிக்கலாம். சிலர் பரிந்துரைத்தபடி பதிலடியாக சுவிட்சர்லாந்து அமெரிக்க பொருட்களுக்கு தடைகள் விதிப்பது பயனற்றது என்று நெல் தெரிவித்தார். அமெரிக்க வணிகத்தில் சுவிட்சர்லாந்தின் பங்கு மிகவும் சிறியது. எனவே இது அமெரிக்க பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தாது என்று அவர் விளக்கினார். சுவிட்சர்லாந்து ஆண்டுதோறும் சுமார் அறுபத்து ஐந்து பில்லியன் பிராங்குகள் மதிப்பிலான பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. ஆனால் இது அமெரிக்காவின் மொத்த இறக்குமதியில் ஒரு சிறு பகுதியாகும். சுவிட்சர்லாந்து இந்த வரியை குறைக்க பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து முயற்சிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அவசர கூட்டம் வரி பாதிப்பை எதிர்கொள்ள புதிய உத்திகளை வகுப்பதற்கும் சுவிஸ் நிறுவனங்களுக்கு ஆதரவளிப்பதற்கும் முக்கியமானதாக இருக்கும். ஆகஸ்ட் ஏழு முதல் இந்த வரி அமலுக்கு வர உள்ள நிலையில் சுவிட்சர்லாந்து உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. பேர் நகரில் நடைபெற்ற பிரைட் அணிவகுப்பு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி மாலை நான்கு மணிக்கு பின்னர் பாராளுமன்ற சதுக்கத்தை அடைந்தது. அங்கு இசை, அரசியல், ட்ரக் கலை மற்றும் மேம்பாடு என்று அமைப்பாளர்கள் விவரித்தபடி பங்கேற்பாளர்கள் உற்சாகமாக கொண்டாட்டங்களை தொடர்ந்தனர். இந்த பிரைட் நிகழ்ச்சி பிற்பகல் இரண்டு மணிக்கு பேர் நகர மையத்தில் உள்ள வைசன் ஹவுஸ் பிளாட் சதுக்கத்தில் தொடங்கியது. மாறி மாறி வந்த வானிலையின் கீழ் பல உரைகளுக்கு பின்னர் பங்கேற்பாளர்கள் தெருக்களில் அணிவகுத்தனர். இந்த அணிவகுப்பு வண்ணமயமான காட்சியாக இருந்தது. வானவில் கொடிகள் எங்கும் பறந்தன. மூன்று அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் டிஜேக்கள் இசைத்த இசையுடன் பங்கேற்பாளர்கள் மகிழ்ச்சியான மனநிலையில் ஆடினர். அணிவகுப்பு புகழ்பெற்ற சைட் கிளாக் கோபுரம், பேர்னின் பழைய நகர பகுதி, மேட் மாவட்டம், ஆரே ஆறு வழியாக கிளைனே ஷான்ஸ் வரை சென்று பின்னர் புண்டெஸ்காசே வழியாக பாராளுமன்ற சதுக்கத்தை அடைந்தது.
சமத்துவம், குவியர் புலப்படுத்தல் மற்றும் சமூக ஒற்றுமைக்கு முன்மாதிரியாக இருக்க விரும்புவதாக பங்கேற்பாளர்கள் தெரிவித்தனர். உலகின் பல இடங்களில் குவியர் வாழ்க்கை அழுத்தத்துக்கு உள்ளாகி வருவதால் புலப்படுத்தல், உரத்த குரல் மற்றும் ஒற்றுமையை காட்டுவது மிகவும் முக்கியம் என்று பேர்ன் பிரைட் அமைப்பு கூறியுள்ளது. இந்த அணிவகுப்பு பேர்னில் தற்காலிகமாக சாலைகளை மூடுவதற்கும் போக்குவரத்து கட்டுப்பாடுகளை விதிப்பதற்கும் காரணமாக அமைந்தது. ஃப்ரீபர்க் நகரில் உள்ள ரூடி ரோமன் பகுதியில் ஆகஸ்ட் முதலாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்று மணியளவில் மூன்று நபர்களுக்கிடையே நடந்த கத்திக்குத்து சம்பவத்தில் இருபது வயது இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து உள்ளூர் காவல்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. பல காவல்துறை ரோந்து குழுக்கள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தன. அங்கு தெருவில் தரையில் கிடந்த ஒரு காயமடைந்த இளைஞரை அவர்கள் கண்டுள்ளனர். உடனடியாக முதலுதவி அளிக்கப்பட்டு அந்த இருபது வயது இளைஞர் உள்ளூர் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டார். காவல்துறை வருவதற்கு முன்பாக பலர் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடியிருந்தனர். வார இறுதியில் நடந்த ஆரம்ப விசாரணைகளின் மூலம் இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் இருபத்தி ஏழு வயதுடைய உள்ளூர் ஆண்கள் ஆவர். இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு குற்ற விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. முதல் கட்ட தகவல்களின்படி இந்த மூன்று நபர்களுக்கு இடையிலே இன்னும் தெளிவாகாத காரணங்களால் உடல் ரீதியான மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் பாதிக்கப்பட்டவரின் கழுத்தில் கத்தியால் குத்தப்பட்டதாக தெரிகிறது. இந்த விசாரணை வழக்கறிஞர் அலுவலகத்தின் மேற்பார்வையில் நடைபெறுகிறது. தற்போது மேலதிக தகவல்கள் வெளியிடப்படவில்லை. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் விடிஎஸ் பினான்ஸ் நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். விடிஎஸ் பினான்ஸ் சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிட்சர்லாந்தின் முன்னணி மருந்து நிறுவனங்களான ரோச் மற்றும் நோவார்டிஸ் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் மருந்துகளின் விலையை குறைத்தால் முப்பத்து ஒன்பது வீத இறக்குமதி வரியிலிருந்து விலக்கு பெறலாம். ஏப்ரல் மாதம் இறக்குமதி வரிகள் முதலில் அறிவிக்கப்பட்ட போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மருந்து துறை, விலை மதிப்பு உலோகங்கள் மற்றும் பல்வேறு மின்னணு பொருட்கள் போன்ற பல துறைகளை உயர் வரிகளிலிருந்து விலக்கு அளித்ததாக கே பி எம் ஜி நிதி சேவை நிறுவனத்தின் சர்வதேச வர்த்தக தலைவர் மத்தியாஸ் போப் தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த விலக்கை பெறுவதற்கு மருந்து நிறுவனங்கள் அடுத்த அறுபது நாட்களுக்குள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் மருந்துகளின் விலைகளை குறைக்க வேண்டும். இந்த நிபந்தனையை பூர்த்தி செய்தால் சுவிஸ் மருந்து துறையில் உள்ள முக்கிய நிறுவனங்கள் இந்த கடுமையான வரிச்சுமையை தவிர்க்க முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஜெனீவாவின் கோலிக்னி பகுதியில் ஆகஸ்ட் முதலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று ஓட்டுநர் இல்லாத ஒரு படகு லேமான் ஏரியின் கரைக்கு வந்து சேர்ந்தபோது அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறில் பிறந்த பதினெட்டு வயது இளைஞர் ஒருவரை கண்டறிய வாட் மற்றும் ஜெனீவா கண்டோன் காவல்துறைகள், ரேகா மீட்பு குழு மற்றும் லேமான் ஏரி சர்வதேச மீட்பு சங்கத்தின் பல பிரிவுகள் இணைந்து இரண்டு நாட்கள் தீவிர தேடுதல் பணியில் ஈடுபட்டன. இந்த சம்பவம் உள்ளூர் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனெனில் லேமான் ஏரி பொதுவாக படகு சவாரிகளுக்கு பாதுகாப்பான இடமாக கருதப்படுகிறது. ஜெனீவா கண்டோன் காவல்துறை திங்கட்கிழமை காலை வெளியிட்ட அறிக்கையில், ஞாயிற்றுக்கிழமை அன்று சுழியோடிகள் ஏரியின் நீரிலிருந்து அந்த இளைஞரின் உயிரற்ற உடலை மீட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மீட்பு பணியில் ஈடுபட்டவர்கள் இளைஞரை கண்டறிய கடுமையாக உழைத்ததாகவும், ஆனால் அவரை உயிருடன் மீட்க முடியவில்லை என்றும் காவல்துறை தெரிவித்தது. இந்த துயர சம்பவத்தை தொடர்ந்து இளைஞரின் குடும்பத்தினருக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களுக்கு ஆதரவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மரணம் தொடர்பாக மேலதிக விவரங்கள் குடும்பத்தினரின் தனியுரிமையை மதிக்கும் வகையில் தற்போது வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவம் எவ்வாறு நிகழ்ந்தது என்பது குறித்து விசாரணை தொடர்ந்து நடைபெறுகிறது. மேலும் காவல்துறை மற்றும் மீட்புக் குழுக்கள் இணைந்து இதற்கான காரணங்களை ஆராய்ந்து வருகின்றன. மார்ச் மாதம் சென்ட் காலன் ட்ரூபாக்கில் நடத்தப்பட்ட சோதனையின் போது சுங்க அதிகாரிகள் ஒரு வாகனத்திலிருந்து முன்னூறு கிலோவுக்கும் அதிகமான சட்டவிரோத இறைச்சியை கைப்பற்றியுள்ளனர். சுவிஸ் பதிவு எண்ணுடைய ஒரு வாகனத்தில் முன்னூற்றி முப்பத்து ஆறு கிலோ இறைச்சி கடத்தப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இறைச்சி குளிரூட்டப்படாமலும் பகுதியளவு மட்டுமே பேக் செய்யப்பட்ட நிலையிலும் வாகனத்தின் பின்பகுதியில் இருந்துள்ளது. இதைத் தொடர்ந்து வாகனத்தின் சிறிய ஓட்டுநர் மீது குற்ற விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகத்தின் அறிக்கையின்படி ஆஸ்திரியாவிலிருந்து லிச்டென்ஸ்டைன் வழியாக சுவிட்சர்லாந்துக்குள் நுழைந்த அந்த வாகனத்தை மொபைல் சோதனை குழு மார்ச் பதினொன்று அன்று தடுத்து நிறுத்தியுள்ளது. சோதனையின் போது வாகனத்தின் பின்பகுதியில் முன்னூற்று முப்பத்தி ஆறு கிலோ இறைச்சி மற்றும் பிற இறைச்சி பொருட்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இந்த பொருட்கள் அறிவிக்கப்படாமல் கடத்தப்பட்டதால் அவை பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டன. ஓட்டுநர் மீது சுங்க விதிமீறல் மற்றும் கடத்தல் குற்றச்சாட்டில் சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகம் குற்ற விசாரணை தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிஸ் எல்லைகளில் சுமார் இருநூற்றி எட்டு டன் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட இறைச்சி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த பொருட்களில் பெரும்பாலானவை ஒருங்கிணைந்த மற்றும் திட்டமிடப்பட்ட முறையில் சுவிட்சர்லாந்துக்குள் கொண்டு வரப்பட்டதாகவும் அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து தேசிய வங்கி இரண்டாயிரத்தி முப்பதுகளின் தொடக்கத்தில் வெளியிடப்படவுள்ள பத்தாவது பணத்தாள் தொடருக்கு சுவிட்சர்லாந்து மற்றும் அதன் உயரங்கள் என்ற கருப்பொருளை தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த புதிய பணத்தாள்கள் சுவிட்சர்லாந்தின் இயற்கை அழகை பிரதிபலிக்கும் வகையில் ஜூரா மலைகள் முதல் ஆல்ப்ஸ் வரையிலான குறைந்த, நடுத்தர மற்றும் உயரமான மலைப்பகுதிகளை சித்தரிக்க உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலையுதிர் காலத்தில் எஸ் என் பி சுவிஸ் மக்களை புதிய பணத்தாள்களுக்கான வடிவமைப்பு யோசனைகளை அனுப்புமாறு அழைப்பு விடுத்தது. இதற்கு பொதுமக்களிடமிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட வடிவமைப்புகள் கிடைத்தன. இவற்றிலிருந்து பன்னிரண்டு சிறந்த வடிவமைப்புகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவற்றை இறுதி செய்யும் பணி கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள் முடிக்கப்பட்டது. இந்த புதிய வடிவமைப்புகள் இப்போது தயாராகி அடுத்த சில வாரங்களில் பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. இந்த பணத்தாள்கள் சுவிட்சர்லாந்தின் இயற்கை பெருமையையும் பண்பாட்டு முக்கியத்துவத்தையும் உலகுக்கு எடுத்துரைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிரவுண்டன் மாகாணத்தில் அல்புலா முனிசிபாலிட்டி கடந்த ஞாயிற்றுக்கிழமை மதியம் முன்னர் அறிமுகப்படுத்தப்பட்ட சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது. கனமழையால் மென்மையாகி ஈரமான மண் தற்போது வறண்டு விட்டதாக முனிசிபாலிட்டி ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட நிலை அறிக்கையில் தெரிவித்தது. இதனால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள சாலைகள் மற்றும் நடைபாதைகளில் பயணிக்க விதிக்கப்பட்டிருந்த சைக்கிள் ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகளுக்கான தடையை மதியம் முதல் நீக்க திட்டமிடப்பட்டது. மேலும் அல்புலா ஆற்றில் மீன்பிடித்தல் மற்றும் கேனயிங் செய்வதற்கான அனுமதியும் மீண்டும் வழங்கப்பட உள்ளது. இந்த கட்டுப்பாடுகள் கடந்த திங்கட்கிழமை முதல் அமலில் இருந்தன. மழையால் பல பாறை வீழ்ச்சிகள் ஏற்பட்டு கிராமத்துக்கு மேலே உள்ள கற்குவியல் வேகமாக இடம்பெயர்ந்தது. ஈரமான மண்ணில் வறண்ட மண்ணை விட கற்குவியல் மிகவும் தொலைவு வரை நகரக்கூடும் என்று அதிகாரிகள் எச்சரித்தனர். இதனால் கற்குவியல் சரிவு சாலைகளை அடையும் சிறிய அபாயமும் இருந்தது. பெரியன்ஸ் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளுக்கு நுழைவதற்கு தடை இன்னும் நீடிக்கிறது. கடந்த நவம்பரில் பாறை வீழ்ச்சி காரணமாக அந்த கிராமம் வெளியேற்றப்பட்டது. நிலைமை அனுமதிக்கும் பட்சத்தில் வெளியேற்றப்பட்ட மக்கள் பகலில் கிராமத்துக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.